நெமிலியில் மக்களுடன் முதல்வர் முகாம் பெ. வடிவேலு, எஸ்.ஜி.சி. பெருமாள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி நெமிலி ஊராட்சி ஒன்றியம் காட்டுப்பாக்கம் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை மாவட்ட நுகர்வோர் மற்றும் பழங்கல் துறை அலுவலரும், நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளருமான ஏகாம்பரம் அவர்கள் தலைமையில் நெமிலி வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ், நெமிலி ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர்கள் தாஸ் பிரகாஷ், ரவிச்சந்திரன், வேளாண்மை உதவி இயக்குனர் அருணாகுமாரி ஆகியோர் முன்னிலையில் காட்டுப்பாக்கம், கோடம்பாக்கம், மேல்களத்தூர், செல்வமந்தை, கீழ்களத்தூர், வெளிதாங்கிபுரம், மேலேரி உட்பட 9 கிராம பொதுமக்களிடமிருந்து அரசின் அனைத்து துறைகளில் சார்ந்த கோரிக்கைகளை மனுக்களாக 250 மனுக்கள் பெறப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நெமிலி ஒன்றிய பெருந்தலைவர் பெ. வடிவேலு, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினரும், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான சுந்தராம்பாள் பெருமாள் அவர்கள் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தொடங்கி வைத்தனர். இதில் நெமிலி மத்திய ஒன்றிய திமுக கழக செயலாளர் எஸ்.ஜி.சி. பெருமாள், நெமிலி மத்திய ஒன்றிய அவைத்தலைவர் நரசிம்மன், நெமிலி மத்திய ஒன்றிய கழக துணை செயலாளர் சீனிவாசன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் கோபாலகிருஷ்ணன், நெமிலி மத்திய ஒன்றிய இளைஞர் அணி எல்லப்பன், நெமிலி மத்திய ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் முரளி முகேஷ் மற்றும் அரசு அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.